அன்பார்ந்த மாணவ செல்வங்களே, நாம் அந்த பாடத்தில் கடந்த பதிவுகளாக நாடு பிரிவினை அடைந்ததின் விளைவுகளை பார்த்தோம். அதற்கப்புறமாக அரசமைப்பு உருவாக்கத்தை பார்த்தோம். அடுத்தது இந்தியாவின் சிறு சிறு தேசங்களாக இருந்த அந்த சுதேச அரசுகளை எவ்வாறு இணைத்தார்கள் என்பதை பார்த்தோம். அடுத்ததாக இந்தியா, அதாவது சுதந்திர இந்தியாவின் முன் நின்ற மிகப்பெரிய பிரச்சனை என்னென்னா மொழி அடிப்படையிலான மாநிலங்களின் மறுசீரமைப்பு. அன்பார்ந்த மாணவர்களே, நாம் சுதந்திரம் என்று 1947 ஆகஸ்ட் 15 நாம் பெற்ற சுதந்திரத்தை ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் 15ஆம் தேதி கொண்டாடி முடித்து விடுகிறோம். ஆனால் அதற்கு முன்பும் பின்பும் நம் தலைவர்களும் நம்முடைய முன்னோர்களும் பட்ட துயரத்தையும் தியாகங்களையும் நாம் என்றும் நினைவு கூற வேண்டும். நிச்சயமாக விடுதலைக்கு பின்னால் இந்தியாவின் உருவாக்கத்தில் அடுத்து முக்கியமாக ஒரு அம்சம் என்னென்னா மொழி வாரியாக மாநிலங்களை மறுசீரமைத்தது. இப்போ உதாரணத்துக்கு காலனி ஆட்சியாளர்கள் இந்தியாவுக்கு சுதந்திரம் கொடுக்குறாங்க. அவங்க என்ன செய்கிறாங்க? நிர்வாக அலகுக்காக, அதாவது அவங்க எதையுமே, அதாவது மொழி, பண்பாடு, கலாச்சாரம் எதையுமே எடுத்துக்கிடலை. இந்திய துணைக்கண்டத்தை என்ன செய்கிறாங்க? அவங்க நிர்வாக வசதிக்காக மட்டுமே மாகாணங்களை பிரித்து அவங்க நம்மகிட்ட இணைஞ்சாங்க, ஒப்படைச்சாங்க. ஆனால் என்ன ஆகிப்போச்சு? மக்கள் வந்து மொழி வாரியாக, இன ரீதியாக, கலாச்சார ரீதியாக நம்மளை பிரிப்பதற்கு வேண்டுகோள் விடுத்துக்கிட்டே இருந்தாங்க. அதாவது அந்த காலத்தில், அதாவது சுதந்திரம் பெற்ற பொழுது ஆங்கில ஆட்சியாளர்கள் வந்து நம்மளை நிர்வாக ரீதியான மாகாணங்களாகத்தான் பிரித்து வச்சாங்க. அதாவது விடுதலையும் அரசமைப்பு அடிப்படையிலான அந்த மக்களாட்சி கருத்தாக்கமும் மக்களை இறையாண்மை, அதாவது நாட்டின் மீது பற்று கொண்டவர்களாகவும் இந்தியாவை வெறும் நிர்வாக ரீதியாக அணுகாமல் பல்வேறு பன்முக கலாச்சாரம் கொண்ட தேசமாக கூட்டாட்சி தத்துவ அடிப்படையில் முழுமையாக அணுக வேண்டும் என்பதை நமக்கு வலியுறுத்திச்சு. அதாவது மொழிவாரியான அந்த மாநில மறுசீரமைப்பு வந்து இந்திய அரசமைப்பு நிர்ணய சபையின் 1947 மற்றும் 49க்கு இடைப்பட்ட ஆண்டுகளில் எழுப்பப்பட்டுச்சு. அது குறித்த விவாதமும் நடந்துச்சு. ஆனால் அரசமைப்பு நிர்ணய சபை என்ன சொல்லிச்சு? இது குறித்த விவாதத்தை இரண்டு காரணங்களுக்காகத்தான் நிலுவையில் வச்சிருச்சு. காரணம் என்னென்னா, இந்த ஏற்கனவே பிரிவினையின் போது எண்ணற்ற பிரச்சனைகள், அப்போ மொழிவாரி மாநில மறுசீரமைப்பு ஒரு பெரும்பணி என்பது முதற் காரணம். ரெண்டாவது, ஏற்கனவே இந்திய பிரிவினையும் அது தொடர்பான வன்முறைகளும் அப்பத்தே நிகழ்ந்துகிட்டு இருக்கு. அப்படிப்பட்ட நேரத்தில் மொழிவாரியாகவும் மாநிலங்களை பிரித்து மேலும் பிரச்சனைகளை உருவாக்க வேண்டுமா என்ற ஒரு எண்ணம் நம் தலைவர்களிடையே இருந்தது. அப்போ இந்திய அரசமைப்பு நடைமுறைக்கு வந்த பின்பு இந்த மொழிவாரி மாநில மறுசீரமைப்பு கொள்கை படிப்படியாக நடைமுறைக்கு கொண்டு வரப்பட்டுச்சு. 1956 ஆந்திர பிரதேச உருவாக்கத்தில் தொடங்கி 1966 பஞ்சாப் மாநிலத்தை பஞ்சாபி மொழி பேசும் பஞ்சாப் மாநிலம் மற்றும் அதிலிருந்து பிரிக்கப்பட்ட ஹரியானா மற்றும் இமாச்சல பிரதேச என்று மூன்றாக பிரிச்சதில் முற்று பெற்றது. அதாவது பிரிவினை என்பது மொழிவாரி மாநிலம் என்பது அன்று தோன்றியதல்ல. 1920ஆம் ஆண்டிலே இந்திய விடுதலை இயக்கத்தோடையே மொழிவாரி மாநில கோரிக்கையும் நமக்கு ஒன்றிணைந்திருந்தது. இந்திய தேசிய காங்கிரஸ் 1920ஆம் ஆண்டிலே நாக்பூரில் நடைபெற்ற அந்த மாநாட்டில் மொழிவாரியான மாகாண காங்கிரஸ் குழுக்கள் அமைக்கப்பட்டதன் மூலம் மொழி அடையாளத்தின் அடிப்படையில் அமைந்த தேசிய அடையாளம் பாதுகாக்கப்படும் என்ற ஒரு உறுதியை அளித்தது நமக்கு. 1928 வெளியான நேரு அறிக்கை என்ன சொல்லிச்சுன்னா, அதில் பிரிவு 86 பின்வருமாறு தெளிவாக குறிப்பிட்டிருந்தாங்க. நிதி மற்றும் நிர்வாக காரணங்களுக்காக உட்பட்டு பெரும்பான்மையான மக்கள் வாழும் இட அடிப்படையில் மாநிலங்களை மொழிவாரியாக மறுசீரமைப்பதற்கான கோரிக்கை நிறைவேற்றப்பட வேண்டும் என்று அந்த பிரிவு 86 நேரு அறிக்கை சுட்டிக்காமிச்சது. 1945ஆம் ஆண்டு மாகாண மற்றும் மத்திய சட்டமன்றங்களுக்கு நடைபெற்ற தேர்தலின் போதும் இந்திய தேசிய காங்கிரஸ் ஒரு அறிக்கை வெளியிட்டுச்சு. அந்த அறிக்கையில் மொழிவாரி மாகாணங்கள் பற்றிய கருத்து ஆணித்தரமாகவே இடம்பெற்றிருந்துச்சு. அதாவது இந்திய தேசத்திற்குள் வாழக்கூடிய ஒவ்வொரு குழுவின் சுதந்திரத்திற்கும் துணை நிற்கும் காங்கிரஸ் அப்படின்னு சொல்லி ஒரு அந்த அறிக்கை வந்தது. அந்த குழுக்களின் தனிப்பட்ட வாழ்வு, கலாச்சாரம் போன்றவற்றை மேம்படுத்த தேசத்திற்குள் மொழி மற்றும் கலாச்சார அடிப்படையில் மாகாணங்களை அமைக்கிறதுக்கு காங்கிரஸ் உறுதுணையாக இருக்கும், துணை செய்யும் என்று அன்றைக்கு குறிப்பிட்டாங்க. அது மாதிரி அரசமைப்பு நிர்ணய சபைக்கான தேர்தல் முடிவடைந்து ஒரு மாதத்துக்கு பின்னால் 1946 ஆகஸ்ட் 31 பட்டாபி சீதாராமையா என்பவர் என்ன செய்கிறாரு, ஆந்திரா மாகாணத்திற்கான கோரிக்கையை அரசமைப்பு நிர்ணய சபையின் முன்னால் வைக்கிறார். இந்த முழு பிரச்சனையை முதல் பிரச்சனையாகவும் முக்கிய பிரச்சனையாகவும் எடுத்து அரசமைப்பு நிர்ணய சபை தீர்வு காண வேண்டும் என்று அந்த பட்டாபி சீதாராமையா என்ன செய்கிறார், குறிப்பிடுறாரு. அப்போ மேலும் 1946 டிசம்பர் 8 ஒரு மாநாட்டிற்கு அவர் தலைமை தாங்க வேண்டிய ஒரு பொறுப்பு அவருக்கு வழங்கப்படுகிறது. அதில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தில் மொழிவாரி மாநில மறுசீரமைப்பு கொள்கையை அரசமைப்பு நிர்ணய சபை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றே அவர் வலியுறுத்துறாரு. இப்படி அடுத்தடுத்த கோரிக்கைகள் வைக்கப்பட்டுக்கிட்டே இருக்குது. இந்திய அரசாங்கத்தின் அறிவிக்கை ஒன்று புதிய அரசமைப்பில் சிந்து, ஒரிசா மாகாணங்கள் போல ஆந்திராவும் தனி அலகாக குறிப்பிடப்படும் என்று தெரிவித்ததோடு மட்டுமின்றி இந்திய அரசாங்க சட்டம் 1935 அவ்வாறே இடம்பெற்றது. ஆனால் அரசமைப்பு வரைவு குழு என்ன சொல்லிச்சுன்னா, ஆந்திராவிற்கான புவியியல் மாகாண எல்லைகள் வகுக்கப்படும் வரை, நமக்கு எல்லை வகுக்கப்படலை, அப்போ அது வகுக்கப்படும் வரைக்கும் ஆந்திராவை தனி அலகாக குறிப்பிடப்படும் என்று குறிப்பிட முடியாது என்று கருதியது. அப்போ 1948 ஜூன் 17 அரசமைப்பு நிர்ணய சபை தலைவர் ராஜேந்திர பிரசாத் உடனே இணைகிறார், ஒரு மூவர் ஆணையம் ஒன்றை அமைக்கிறார். காரணம், கோரிக்கைகள் வலுப்பட்டுக்கிட்டே இருக்கு, போராட்டங்கள் நடக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்போ மொழிவாரி மாகாணங்கள் ஆணையம் என்று அழைக்கப்பட்ட அந்த புதிய மொழிவாரி மாகாணங்களாக ஆந்திரம், கேரளம், கர்நாடகம், மகாராஷ்டிரம் ஆகியவற்றை உருவாக்குவது குறித்து அந்த குழு வந்து இணைஞ்சது, ஆராய்ந்தது. 1948 டிசம்பர் 10 இந்த ஆணையத்தால் சமர்ப்பிக்கப்பட்ட அறிக்கை வந்து மொழிவாரி மாகாண மறுசீரமைப்பு என்னும் கருத்தாக்கத்திற்கு எதிரான காரணங்களை பட்டியலிட்டது. ஏற்கனவே தேசம் பிரிவினையின் போது பல்வேறு இடர்பாடுகளை சந்தித்தது. அதனால் அது இந்த மொழிவாரி மாகாணங்களை பிரிக்கும் போதும் இதனால பிரச்சனை வரக்கூடாதுன்னு சொல்லி அதுக்கு எதிரான காரணங்களை பட்டியலிடுது. ஆக முன்மொழியப்பட்ட 4 மாகாணங்களான ஆந்திரம், கேரளம், கர்நாடகம், மகாராஷ்டிரம் ஆகியவற்றை உருவாக்குவதற்கு எதிரான அந்த ஆணையம் தன்னுடைய கருத்தை எடுத்து வச்சது. எனினும் மொழிவாரி மாகாண கோரிக்கை அத்தோடு நின்றுவிடவில்லை. ஜெய்ப்பூர் மாநாட்டில் பட்டாபி சீதாராமையா தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட பின்பு இந்த கோரிக்கை மேலும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக மாறிப்போகுது. அதன் காரணமாக மொழிவாரி மாகாண கோரிக்கையை ஆராய ஜவஹர்லால் நேரு, வல்லபாய் பட்டேல் மற்றும் பட்டாபி சீதாராமையா ஆகிய மூவரையும் கொண்ட JVP குழு அமைக்கப்படுது. ஜே என்றால் ஜவஹர்லால் நேரு, வி என்றால் வல்லபாய் பட்டேல், பி என்றால் பட்டாபி சீதாராமையா. ஆக மூவர் கமிட்டி அமைக்கப்படுது. ஆக அந்த கமிட்டி அமைக்கப்பட்டு JVP குழு தனது அறிக்கையை என்ன செய்யுது, 1949 ஏப்ரல் 1 சமர்ப்பிக்குது. துரதிருஷ்டவசமாக இந்த குழுவும் மொழிவாரி மாகாண ஆணையத்தின் முடிவையே என்ன செஞ்சுச்சு, ஏற்கனவே சொன்னதையே ஆதரிச்சது. அதாவது பிரிவினையை மேலும் வளர்த்துறோம் அப்படின்னு சொல்லி. அப்போ இந்த குழு மொழிவாரி மாகாணங்கள் குறுகிய பிராந்திய வாதத்தை வலியுறுத்துகின்றன என்றும் அது நாட்டின் மேம்பாட்டிற்கு பெரிய அச்சுறுத்தலாக உருவாகக்கூடும் என்றும் தெரிவித்தது. இன்றைக்கும் சில சம்பவங்கள் நமக்கு அன்றாடம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. தண்ணி விட மாட்டேன் அப்படி இப்படின்னெல்லாம் சில பிரச்சனைகள்லாம் நடக்குது. அதை வச்சு தான் அவங்க அந்த காலத்திலே அப்படியெல்லாம் ஒரு முடிவு எடுத்தாங்க. ஆக JVP குழு மொழியானது பிணைக்கும் ஆற்றலை கொண்டிருப்பதோடு பிரிக்கும் ஆற்றலையும் உடையது என்று ஒரு அற்புதமான கருத்தை சொன்னாங்க.
நாட்டில் சாதகமான ஒரு சூழ்நிலை உருவாகும் பொழுது மக்களின் சிந்தனைகள் இன்றைக்கு இருக்கிற மாதிரி கொந்தளிப்பான மனநிலை இல்லாமல் அமைதிப்படும் பொழுது எல்லைகளை மாற்றியமைத்து புதிய மாகாணங்களை உருவாக்கலாம் என்றும், அவ்வாறு உருவாக்குவது எளிதாகவும் அனைத்து அக்கறைகளுக்கும் நன்மை தருவதாகவும் அமையும்னு ஒரு வலியுறுத்தும் விதமாக ஒரு கருத்தை சொன்னாங்க. ஆக JVP குழு தனது அறிக்கையின் முடிவுரையில் மொழிவாரி மாநில மறுசீரமைப்புக்கு அது உகந்த நேரம் இல்லை என்று ஒரு கருத்தை தெரிவிக்குது. வேறு விதமாக சொல்லணும்னா மொழிவாரி மாநிலம் வந்து மறுசீரமைப்புக்கான ஒருமித்த கருத்தை உருவாக்கும் பணி தற்காலிகமாக ஒத்தி வைக்கப்படும். அதே நேரத்தில் எதிர்காலத்தில் மாநிலங்களுக்கிடையான எல்லையை மறுசீரமைக்கும், இருக்கிற மாநிலங்களது புதிய மாநிலங்களை உருவாக்குவதற்குமான வழிவகைகளை அது இணைஞ்சி திறந்து வச்சது. ஆக இந்திய அரசமைப்பை உருவாக்கியவர்கள் மாநில மறுசீரமைப்பு மொழி அடிப்படையில் தான் அமைய வேண்டும் என்று குறுகிய நோக்கத்தோடு பார்க்காமல் மாநில மறுசீரமைப்பை ஒத்துக்கொள்ளக்கூடிய வேறு காரணங்கள் அடிப்படையிலும் அமைக்கலாம் என்று ஒரு பரந்த பார்வை கொண்டிருந்தாங்க. ஆக முதல் பொதுத் தேர்தல் முடிவடையுது. மீண்டும் என்ன செய்யுது, மொழிவாரி மாநில கருத்தாக்கம் எழுச்சி வருது. ஆந்திரா தனி மாநிலமாக பிரிக்கப்பட வேண்டும் என்று வலியுறுத்தி 1952 அக்டோபர் 19 சாகும் வரை யார் ஆந்திராவில் ஒருத்தர் உண்ணாவிரதம் தொடங்குறாரு. அவர் பேர் பொட்டி ராமுலு. அவர் 1952 டிசம்பர் 15ஆம் தேதி என்ன செய்கிறாரு, உண்ணாவிரதம் வந்து உயிர் நீத்துறாரு. ஆக பெரிய ஒரு கொந்தளிப்பான ஒரு சூழல் அந்த நேரத்தில் நிலவி இருக்கும். ஆக இந்த கட்டத்துக்குள்ளே உள்ள பகுதியை அடுத்து நம்ம பார்க்கலாம். அப்போ இதன் காரணமாக என்னாது, அந்த நிலைமையை சமாளிக்க பசல் அலியை தலைவராகவும் KM Panikkar மற்றும் HN Kunzru ஆகியோரை உறுப்பினராக கொண்ட மாநில மறுசீரமைப்பு ஆணையம் பழையபடி அமைக்கப்படுது. இந்த ஆணையம் தனது அறிக்கையை 1955 அக்டோபரில் சமர்ப்பிக்குது. இந்த ஆணையம் பின்வரும் மாநிலங்களை கொண்டதே இந்திய யூனியன் என்று வரையறுக்குது. அதாவது மதராஸ், கேரளம், கர்நாடகம், ஹைதராபாத், ஆந்திரம், பம்பாய், விதர்பா, மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், பஞ்சாப், உத்தரப்பிரதேசம், பீகார், மேற்கு வங்காளம், அசாம், ஒடிசா என்று அழைக்கப்படக்கூடிய ஒரிசா, ஜம்மு காஷ்மீர். இதுதான் நம்முடைய மாநிலம் என்று சொல்லுது. வேறு விதமாக சொல்லணும்னா ஆணையத்தின் பரிந்துரைகள் நிர்வாக காரணங்கள் மற்றும் மொழிவாரி மாகாண கோரிக்கைகள் ஆகியவற்றுக்கிடையான சமாதான நடவடிக்கையாகவே இது அமைஞ்சது. ஆக நேரு ஆட்சி காலத்தில் மொழிவாரி மாநில மறுசீரமைப்பு கொள்கை மாநில மறுசீரமைப்பு சட்டமாக 1956 நிறைவேற்றப்பட்டு உறுதியுடன் என்ன செய்யப்படுது, நடைமுறைப்படுத்தப்படுது. இப்போ நாம் என்ன செய்யணும், இப்போ இது வந்து மொழிவாரியாக, அதாவது மொழிவாரியாக பிரிக்கப்பட்ட அந்த கால மாகாணங்கள். பம்பாய் பாருங்க, குஜராத்தெல்லாம் உள்ளடக்கி இருந்திருக்கு அந்த காலத்தில். ஆக இந்த அரசமைப்பு சட்டம், அந்த அரசமைப்பு சட்டம் சொன்னதுன்னு சொன்னால், இப்போ இந்திய அரசமைப்பின் உறுப்பு 3, அதாவது ஆர்டிகிள் 3 என்ன சொல்லுதுன்னா, நாடாளுமன்ற சட்டத்தின் மூலம் பின்வரும் நடவடிக்கைகளை நாம் எடுக்கலாம். 1, ஒரு மாநிலத்திலிருந்து நிலப்பகுதியை பிரித்தோ அல்லது 2 அதற்கு மேற்பட்ட மாநிலங்களை அல்லது மாநிலங்களின் பகுதிகளை இணைத்தோ அல்லது ஏதேனும் நிலப்பகுதியை மாநில பகுதிகளோடு இணைத்தோ புதிய மாநிலத்தை உருவாக்கலாம். அடுத்தது, எந்த மாநிலத்தின் நிலப்பகுதியையும் அதிகரிக்கலாம், அது மாதிரி எந்த மாநிலத்தோட நிலப்பகுதியையும் குறைக்கலாம், அது மாதிரி எந்த மாநிலத்தின் எல்லையையும் மாற்றி அமைக்கலாம் என்று அதில் ஒரு சட்ட முன்வரைவை சேர்த்துக்கிறாங்க. ஆக ஹைதராபாத்தை உள்ளடக்கிய ஆந்திர பிரதேசம் உருவாகிறது. அன்பார்ந்தவர்களே, அன்றைக்கு இருந்த அந்த ஹைதராபாத் ஆந்திர பிரதேசத்தின் தலைநகராக இருந்தது. இன்றைக்கு ஒரு பிரிவினை வந்துச்சு அங்கே தெலுங்கானா என்று. இன்றைக்கு தெலுங்கானா மாகாணத்துக்கு அது தலைநகராக போயிடுச்சு. ஆந்திர பிரதேசத்துக்கு விஜயநகரம் தலைநகராக இன்று சொல்லப்பட்டு வருகிறது. ஆக அடுத்தது திருவாங்கூர், கொச்சின் அரசு மற்றும் மதராஸ் மாநிலத்தோட மலபார் மாவட்டம் இவற்றையெல்லாம் உள்ளடக்கி கேரளா உருவாகுது. மைசூர் அரசு மற்றும் பம்பாய் மதராஸ் மாநிலத்தின் சில பகுதிகளை உள்ளடக்கி கர்நாடகம் உருவாகிறது. இவை அனைத்திலுமே மொழி தான் அடையாளம். இதைத்தான் மையக்கருத்தாக வச்சு மொழி அடையாளமாக வச்சு என்ன செய்கிறாங்க, மாநிலங்களை பிரிவினை செய்கிறாங்க. அது மாதிரி நான் ஏற்கனவே சொன்னேன், பம்பாய் குஜராத்தையும் உள்ளடக்கியிருக்குன்னு. அப்போ gujarati மொழி பேசும் மக்களின் கோரிக்கையை நிறைவேற்றும் வகையில் மே 1960 தான் மகாராஷ்டிராவிலிருந்து குஜராத் மாநிலம் என்ன செய்யப்படுது, பிரித்து உருவாக்கப்படுகிறது. அப்போ பஞ்சாபி சபாவால் முன்வைக்கப்பட்ட பஞ்சாப் மாநில கோரிக்கை 1966 வரை பிரிவினைவாதமாக பார்க்கப்பட்டு வந்தாலும் 1966 பஞ்சாப் மாகாணமும் என்ன செய்யப்படுது, பஞ்சாப், ஹரியானா, இமாச்சல பிரதேசம் என்று 3 மாநிலங்களாக பிரிக்கப்பட்டது. இதன் மூலம் 1920 இந்திய தேசிய காங்கிரஸால் தொடங்கப்பட்ட மொழிவாரி மாகாண சீரமைப்பு ஒரு வழியாக முடிவுக்கு வந்துடுது. அன்பானவர்களே, நாம் அடுத்து பார்க்கக்கூடிய இந்திய வெளியுறவு கொள்கை, அதை குறித்து அடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றி.